வணக்கம். கேவியட் அப்படின்ற ஒரு சொல்ல இதுக்கு முன்னால் ஒரு எபிசோடில் நம்ம பார்த்தோம். இன்னொன்றில் தனியாக பார்க்கலாம் கேவியட்டை பற்றி அப்படின்ற மாதிரி கூட நம்ம பேசினோம். அந்த கேவியட் தொடர்பான விளக்கங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேவியட் மனு அப்படின்னு நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்துக்கலாம். Caveat petition has been filed அப்படின்னு வரும். அப்படின்னா என்ன, அதனுடைய பயன் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறார் ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. அந்த வழக்குலேயே இன்னொரு அப்ளிகேஷன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இடைக்கால மனு. ஒரு மனு தாக்கல் பண்ணுறார், அதில் ஒரு இடைக்கால மனு, அதில் தான் உடனடியான ஆர்டர் கிடைக்கும். உடனடியான ஆர்டர் சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. பக்கத்து வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் அந்த வீடு கட்டுறதுல ஏதோ பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்கிறார், ஏன் நிலத்துக்குள்ளே வந்து நீ சவர் கட்டுற, கட்டாத அப்படின்னு தகராறு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இல்லை இல்லை அது ஏன் நிலம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. இப்போது வழக்கு தாக்கல், அவர் வழக்கு தாக்கல் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இவர் கட்டக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு எதிர்ப்பாக ஒரு ஆணை போய் வாங்கிடலாம். ஏன்னா மெயின் வழக்குன்னு சொல்கிற விஷயம் வேற, இது இடைக்கால மனு, இன்டரிம் ஆர்டர். அப்போ கட்டாத அப்படின்னுட்டா என்ன பண்ணுறது? நம்ம பாதி வேலையில் இருப்போம். அப்போ கட்டாதன்னு ஒரு தடவை ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அதை நீக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வழக்கு முடிகிற வரைக்கும் அப்படியே இருக்கணுமா அப்படின்ற பயம் வருது பாருங்க. இதை தடுக்கிறதுக்கு உதவுற மனு தான் கேவியட் மனுன்னு பேர். அப்படின்னா என்னென்னா, எது காரணமாகவோ ஒருத்தர் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சிவில் வழக்கு. அது நான் சொன்ன மாதிரி நில பிரச்சனையாக இருக்கலாம், விற்கிறது வாங்கிறது தொடர்பாக இருக்கலாம், பண பரிமாற்றம் தொடர்பாக இருக்கலாம், லோன், ஹேண்ட் லோன். நீங்கள் பேங்க் லோனில் போய் கேவியட் போட முடியாது. தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கேஸ் தான் போட போகிறார் அப்படின்னு தெரிஞ்சால், அவர் போடுவார்னு தெரிஞ்சு கேஸை போடுறதுக்கு முன்னாலே நீங்கள் போய் ஒரு மனு போட்டுடலாம். அதுக்கு பேர் தான் கேவியட் மனு. அது என்ன அர்த்தம்னா, இப்போ ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணும்போது நான் இவர், அவர் இவர், எங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரச்சனைன்னு வழக்கெல்லாம் விவரமாக சொல்லி தானே வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. கேவியட் மனுவில் அது தேவையில்லை. உங்கள் பேர், உங்கள் வீட்டு அட்ரஸ், அப்பா பேர், வீட்டு அட்ரஸ். அதே மாதிரி யார் வழக்கு உங்களுக்கு எதிர்ப்பாக தாக்கல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவரோட பேர், அவருடைய அட்ரஸ், அதெல்லாம் போட்டுட்டு எனக்கு எதிர்ப்பாக இந்த எதிரில் நான் கொடுத்துருக்கிறேனே ஒரு பேர், அவர் எதனா ஒரு வழக்கு தாக்கல் பண்ணார்னா என்ன கேட்காம முடிவெடுக்காதீங்க, எனக்கு நோட்டீஸ் கொடுங்க, நான் வந்தப்புறம் என்னை கேட்டு முடிவெடுங்க. இவ்வளோதாங்க அந்த கேவியட் பெட்டிஷனு. ஒரு பக்கம்தான் இருக்கும், வேற எந்த டீட்டெயிலும் இருக்காது. அதில் ஃபைல் பண்ணுற என்னோட டீட்டெயில், யார் பேரில் ஃபைல் பண்ணுறனோ அவங்களோட டீட்டெயில் இருக்கும். எதிர்மனுதாரர் ஏதாவது வழக்கு என் மேலே போட்டால் எனக்கு நோட்டீஸ் கொடுக்காம தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, அதை இந்த நீதிமன்றம் குறித்து கொள்ள வேண்டும் போடுறதான் கேவியட் மனு. இதை அவர் எங்கெல்லாம் கேஸ் போடுவார்னு, எந்த கோர்ட்டில் போடுவார்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வழக்கறிஞர்கள்ட்ட நீங்கள் இந்த செய்தியை சொன்னால் அவங்களுக்கு தெரியும். எத்தனை வேணால் போடலாம் அந்த கேவியட். அந்த கேவியட் மனு அப்படி தாக்கல் பண்ணிட்டா நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தாக்கல் பண்ண உடனே நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்க, அவர் கேவியட் தாக்கல் பண்ணியிருக்கார், அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு கேஸை ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேவியட் மனுக்கும் கால அளவு உண்டு, தொண்ணூறு நாட்கள். அதுக்கப்புறம் கேவியட் மனு இல்லாமல் போயிடும். அது அப்போ நோட்டீஸ் கொடுங்கன்னு நீதிமன்றமே என்ன செய்யும்னா, அந்த ஒன்றும் நம்பர் பண்ண வைக்காது, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு போடும். ஹைகோர்ட் மாதிரியான இடங்களாக இருந்தால் பேரே பிரிண்ட் ஆகி வந்துடும், கேவியட்டார். கேவியட்டார்னா கேவியட் மனு தாக்கல் பண்ணவர். இது ஒரு வசதி. நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா, ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சோம்னா, நமக்கு நம்ம கருத்தை கேட்காம நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அச்சம் வந்தால் இந்த கேவியட் மனு அதுக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்கும். உங்களை கேட்க அப்புறம் நீங்கள் போய் நின்று அந்த வழக்கு தொடர்பானது என்ன, இந்த விஷயத்தெல்லாம் கூட விளக்குனா ரெண்டு பக்கத்தையும் கேட்டு கேஸ் உங்களுக்கு ஆதரவாகவும் ஆகலாம், எதிர்ப்பாகவும் ஆகலாம். அது செகண்டரி. ஆனால் உங்களை கேட்காம வழக்கை விசாரிக்க மாட்டாங்க, தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவது தான் Caveat Petition சொல்லக்கூடிய கேவியட் மனு. இந்த கேவியட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சிந்திச்சோம். இதை மாதிரி இன்னொரு கருத்தோட இன்னொரு நாள் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.